அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த 25 ஆண்டுகளாக இந்த உணவில்லாமல் வாழும் கலை எப்படி அறிவியலாக செய்வது, அறிவியல் எப்படி செய்வது, அறிவியல் மெய்யறிவியல் ரெண்டும் சேர்ந்து செய்யணும். மெய்யறிவியல் என்பது உடல், மனம், உயிர் இதெல்லாம் சேர்ந்தது. இதில் வாய் ருசின்னு ஒன்று வரும், அது வந்து ஐந்தாம் அறிவு. ஆறாம் அறிவு பகுத்தறிவுன்னு வரும் இல்லையா? வாய் ருசி, பகுத்தறிவு இதெல்லாம் 5, 6. ஆனால் மனம் என்பது இந்த வாய் ருசியும் பகுத்தறிவுக்கும் கட்டுப்படாது. அது வாழ்க்கை கண்டபடி தின்னுட்டு செத்து போகும். அது வந்து இந்த வாய் ருசியும் அந்த மனதை அடிப்படை. நான் வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மிச்சர் சாப்பிட்ருக்கேன். மிச்சர்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு ஒரு 20 கிராம் மிச்சர் சாப்பிட்றது. இது வந்து 25 வருஷம் நான் பண்ணியிருக்கேன், அது வேற. இப்போ நான் என்ன பார்த்தேன், என்ன பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 10 கிராம், அது 20 கிராம் மிச்சர். சும்மா ஒரு முறுக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு முறுக்கு அளவு. சரி, முறுக்குங்கிற ஒரு சின்ன முறுக்கு. நான் வந்து இது பயிற்சி பெற்ற உடல், நீங்களே யாரும் முயற்சி பண்ணக்கூடாது. 180 நாள் இது அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற உணவை சாப்பிட்டு அந்த நடுநிலை பெற்ற தேகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வேற இதுக்கெல்லாம் மாறணும். இது ஒரு நாளும் பழமும் பழச்சாறுல வரவே வராது. பழமும் பழச்சாறுல இதில் பரிந்துரைக்கிறது இல்லை. முதல்ல தூய்மையான மருந்தடிக்காத காய்கறிகள் தான். நன்கு வேக வைத்த காய்கறியாக இருக்கணும். எளிதில் ஜீரணித்து வெளியேறணும். ஒரு காய்கறி சாப்பிட்டோம்னா அது 1/2 கிலோ காய்கறி நல்லா வேக வச்சு கடைஞ்சி வேக வச்சு நல்லா பொரியல் பண்ணி அவல் சேர்த்து உப்பு காரம் குறைவாக போட்டு அந்த விஷத்தை பூரா மலத்தால வெளித்தள்ளணும். கொழுப்பை கரைச்சி எடுக்கணும். மாவு தான் கொழுப்பு. நாசமாக போன அந்த மாவை தின்னு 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 கொழுப்பா மாறி திடீர்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடல் எடை குறைக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு பழச்சாருக்கு மாறுறது, திடீர்னு பழத்துக்கு மாறுறது, இப்படிலாம் மாற்றினா என்ன தெரியுமா இருக்கும்? ஏற்கனவே தங்கி இருக்கிற விஷத்தை எடுக்காமல் யாரும் பழத்துக்கும் பழச்சாரத்துக்கும் வரக்கூடாதுன்னு எந்த மருத்துவ முண்டங்களுக்கும் தெரியாது. பரிணாம அறிவியல் வேறு என்பது வேறு, பசி என்பது வேறு, ருசி என்பது வேறு, உணவு என்பது வேறு, நோய் என்பது வேறு, பழக்க வழக்கம் என்பது வேறு. நீ எல்லாத்தையும் போட்டு ஒன்னே மாதிரி பேசவே கூடாது. காட்டு மிராண்டி. பரிணாம அறிவியல் அடிப்படையில் பேச வேண்டும். நமக்கு எதுக்கு பசிக்கணும்? தேவையே இல்லையே. பசிங்கிறது 15 வயசு கீழே இருக்குல்ல. பசிங்கிறது ஒரு மாயை, அது என்னன்னு அர்த்தமே கிடையாது. அதுக்கு போய் நீ விரும்புறதை தின்னுட்டு சரி, அப்படி பசி ஆகாரம் திங்கிறவங்க ஒரு ஆரோக்கியமா இருக்காங்க, அதுவும் இல்லையே.
திடீர்னு ஒருத்தன் பழச்சாறு சாப்பிட்டு செத்து போனாங்கிற ஒரு செய்தித்தாள வருது. ஆகாரம் தினமும் செத்துட்டு போறான் அவன் யாரு? ஆகாரம் தின்னு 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 தினம் ஆஸ்பத்திரிக்கா கோடி கணக்குல போயிட்டு இருக்கான். அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அந்த விபச்சார ஊடகங்களுக்கு எதுவுமே தெரியாம உடனே மருத்துவர்கள் வந்துடுறாங்க. உடனே டாக்டர்களை கேட்டு செய்யும். டாக்டருக்கு என்ன தெரியும்? உடலை பற்றி தெரியுமா? பரிணாம அறிவியல் தெரியுமா? டாக்டர் ஒரு நாள் பட்டினி இருந்திருக்கானா? எந்த டாக்டராவது, டாக்டர் பொம்பளைகளாவது பட்டினி என்னன்னு தெரியுமா? யோகா பரிணாமம்னா என்னன்னு தெரியுமா? ஏன் பசிக்குது அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? பசியை கட் பண்ணி எடுத்துட வேண்டியதானே. கணையத்தை வெட்டுறீங்க, கல்லீரலை வெட்டுறீங்க, எல்லா உறுப்பையும் வெட்டி வெட்டி எடுக்கிறது யாருமே சாகிறது இல்லை. இறப்பை வெட்டி எடுத்தாலும் சாகிறது இல்லை, பட்டினி போட்டாலும் சாகிறது இல்லை. அப்ப என்ன, உடம்பு இயங்கிட்டே தான் இருக்குது. அப்ப 24 மணி நேரம் இந்த சக்தியை கொடுப்பது யார்? அப்ப 24 மணி நேரமும் ஒரு வினாடி கூட தாமதம் இல்லாமல் நானோ செகண்டு, ஒரு நானோ செகண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு வினாடியை வந்து ஒரு 10 லட்சமா பிரிச்சா எப்படி இருக்கும்? வினாடியை 10 லட்சமா பிரிச்சா என்ன குறைவான நேரம், கற்பனையே பண்ண முடியாது இல்லையா? அந்த நேரத்தில் அந்த நேரம் கூட தாமதம் இல்லாம சக்தி வந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு தான் வந்து காஸ்மிக் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து கார்பனா மாத்திக்கிட்டே இருக்கும். நைட்ரஜன் கார்பனை அடிச்சு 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 மாத்திட்டே இருக்கும். எப்படி ஃபோட்டான் விண்வெளியிலிருந்து சூரியனிலிருந்து ஞாயிறு சக்தியிலிருந்து ஃபோட்டான் வந்துகிட்டே இருக்கும். ஃபோட்டானுக்கு ஒரு சக்தி, அது மறைஞ்சிருக்கும். ஹிடன் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஹிடன் எனர்ஜி நேரடியெல்லாம் வந்து ஃபோட்டான் கண்ணுக்கு தெரியாது. ஒரு எலக்ட்ரான் அதிர்கின்ற பொழுது அதுலேருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வருதுங்கிற. அப்போ எலக்ட்ரான் ஏன் அதிருது? ஏதோ ஒரு காரணத்தில் அதிருது. அதிர்கின்ற பொழுது அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஃபோட்டான் வெளியே வருது. அப்போ ஃபோட்டான் ஏன் வருதுன்னா ஒரு எலக்ட்ரான் அதிர்னால அப்படி ஜம்ப் ஆகுதுப்பாங்க. அப்படி அதிர்றதால ஜம்ப் ஆகுதெல்லாம் அப்படித்தான். 1 2 3 4 வரைக்கும் போகுங்கிறாங்க. திருப்பி கீழே குதிங்கிறாங்க. இப்போ கீழே விழுகுதுங்கிறாங்க. விழுகிறப்ப ஃபோட்டான் ரிலீஸ், இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஒரு கணக்கு போட்டு சொல்றாங்க. ஏதோ நடக்குது, ஏதோ நடக்குது. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் உடனே நீங்க உடல் எடை குறைக்கணும். ஏன் சரி, ஏன்ப்பா உடல் எடை குறைக்கணும்? தின்னு தானே கெட்டு போச்சு. அப்ப கெடாத உணவு தின்னு பார்க்க வேண்டியதானே? பிறந்ததுலேருந்தே பழங்களுக்கு மாறிட வேண்டியதானே? மூணா பிரிக்கணும். தாய்ப்பால் பருவம், பல்லு முளைத்த பருவம், அப்புறம் சுத்தப்படுத்துற பருவம். இவ்வளவுதான் இருக்கும் உலகத்துல. அப்புறம் இந்த வயதெல்லாம் வேற. அப்ப தாய்ப்பால் பருவம்னு விட்டுறணும். அது ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும். அப்புறம் பல்லு முளைத்த பருவத்துக்கு பழங்கள், வேக வைத்த பழங்கள் கடைந்து கொடுத்து அப்படியே கொண்டு வரணும். பழக்கம் மெல்ல மெல்ல பழங்களையே பழக்க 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 குழந்தையிலே பழக்கத்தை பழக்கணும். வேக வைத்த பழங்கள் தான் கொடுக்கணும். வேக வைத்து மசித்து கடைந்து, அது எந்த நாட்டுல எந்த பழம் கிடைக்குதோ அந்த பழம் அதுதான் அன்னப்பாதையை தூய்மை செஞ்சுட்டே வரும். அப்ப இப்படியே பண்ணிட்டே வரப்ப அந்த பழத்திலேயே வளர்த்துட்டு வர வர அந்த மரபணு புது மாறிட்டே வரும். மரபணு தூய்மையா இருக்கும், உணவு தூய்மையா இருக்கும், நாற்றமே வராது. குழந்தை வந்து இழைச்சிட்டு தான் இருக்கணும்.
சுத்தமாக நடுநிலை தேகமாக இருக்கணும். அதுக்காக சோமாலியில சாகிற மாதிரியும் இப்போ வந்து பாலஸ்தீனத்தில் சாகிற மாதிரி இருக்கும். அதில் சளி சளி உணவு தின்னு ஏன்னு இழைச்சி கிடக்கு, அது வேற. சுத்தப்படுத்துகின்ற உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்த வேணுங்கிறது தான் சித்தர்கள் கண்டுபிடித்தது. இது கண்டுபிடிச்சு 10,000 ஆண்டு இருக்கலாம். சிந்து சமவெளி குறியீட்டில் கூட பத்மாசனத்தில் அமைந்திருக்கோம்னா யோக சிலை, யோக முத்திரை இருக்கிறது எங்கிட்ட இருக்குது, நீங்கள் வேணால் பார்க்கலாம். அப்படின்னா 10,000 ஆண்டுக்கு முன்னாடி வந்தாச்சு. ஆமாம், தொல்காப்பியத்திலே தாபதர்னு வருது, சித்தர் வருது, அறிவர் வருது, இதெல்லாம் நமக்கு இருக்குது. நமக்கு 10,000 ஆண்டு வரலாறு இருக்குதுங்க. அதான் ஆரோக்கியத்திற்கும் உணவுக்கு எந்த தொடர்பு இல்லை. ஜெர்மன் டாக்டர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க எல்லாம். இப்போ ஆட்டோ பேக் எப்படி செய்யறது, ஆட்டோ பேக்குன்னு எப்படி செய்யணும்? 2 நாளைக்கு ஒருக்கா உணவு எடுத்துக்கணும், 3 நாளைக்கு ஒருக்கா உணவு எடுத்துக்கணும். அப்போ 3 நாளைக்கு ஒருக்க உணவு எடுக்கிறப்ப அந்த 2 நாளைக்கு ஒருக்க உணவு எடுக்கிறதா எடுத்துக்கொள்ளுமே. அப்போ இந்த 2 நாளை என்ன பண்ணணும்னா நீரை மருந்தாக இருந்து பழைய விஷத்தை வெளியேற்ற வேண்டும். இப்போ நான் என்ன பண்ண, நான் நீரை மருந்தாக இருந்தேன். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 லிட்டர் சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான். ஏற்கனவே 25 வருஷம் பயிற்சி பெற்றது. பசி சிறந்தாவே மரணம் நிச்சயம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா தேநீர் குடிச்சிட்டு பாருங்க, தேநீர் வேறு ஒன்றுமே இல்லை, கருப்பு தேநீர். சும்மா டீ தூள் போடுவேன், கஷாயம் எடுப்பேன், கொஞ்சோண்டு சர்க்கரை போடுவேன், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை சாப்பிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 40 மில்லி 50 மில்லி இருக்கும், அதுக்கு மேலே கிடையாது. 40 மில்லி தான் இருக்கும், இவ்வளோதான். இப்படி 25 வருஷம் பயிற்சி பண்ணுறான். அதனால இன்னும் 25 வருஷத்துக்கு பயிற்சி பண்ணியிருக்கு. 25 வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதம் என்ன பண்ணேன், இதெல்லாம் இருக்குது. அதனால வந்து இந்த எடுத்துமே பழச்சாருக்கு போகிறது, பழங்களுக்கு போகிறதெல்லாம் வந்து அரைகுறை ஞானம், காட்டு மிராண்டிகள் செய்கிற வேலை. இதை பார்த்துட்டு விளம்பரம் வேற. உடனே அவர் மருத்துவர் வந்து உள்ளே போந்துக்கிறார். எந்த மருத்துவர்? மருத்துவர்னா மருத்துவருக்கு உணவு, எந்த மருத்துவர் உணவை பற்றி பேசவே கூடாது. மருந்தை பற்றி தான் மருத்துவர் பேசணும். மருந்து தான் நீங்கள் கொடுக்கணும். அது உணவை பற்றி பேசுகிற அதிகாரம் உனக்கு கிடையாது. குறிப்பாக வெள்ளைக்கார மருத்துவத்தில் உணவை பற்றி பேசவே கூடாது. என்ன வேணாலும் தின்னுக்கோ, தின்னா என்ன திங்கட்டேன், மருந்தை போடு. என்ன மருந்து வந்து மனிதனை குணமாக்காது, அழுத்தி வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்தை நோயெல்லாம் குணமாக்காது, நீ சாகிற வரைக்கும் மருந்தை தின்னு. அப்படின்னா உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. தின்னுட்டே இருற, மருந்தை தின்னுட்டே இருற. அப்போ உணவையும் தின்னுக்கோ, செத்தும் போ, மருந்தையும் சாப்பிடு. என்னடா இது பன்னிக்குட்டி வாழ்க்கை? இதுதான் பரிணாம அறிவியல். இப்போ உணவு என்பது என்னன்னா ருசி பண்டம்னு கண்டுபிடிச்சாங்க தமிழர்கள். உணவை ருசி பண்டம், அவ்வளவுதான். இந்த ருசிக்கு 5ஆம் அறிவு ருசி. அப்ப ஏன் ருசி 5ஆம் அறிவு ஒரு வாய் ருசின்னு சொல்றோமே இல்லையா? வெளிநாட்டுல 5ஆம் அறிவு வாய் ருசின்னு இருக்குதா? ஓரறிவு உற்று அறிதல், ஈரறிவு நகர்ந்து போதல், மூன்றறிவு முகர்ந்து பார்த்தல், நாலறிவு கண்ணால் மூன்று அறிவு கண்ணால் பார்த்தல், நாலறிவு முகர்ந்து பார்த்தல். ஐந்தறிவு வாய் ருசி. ஆறாம் நிலை பகுத்தறிவு. ஏழாம் நிலை அண்டவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வது. இதுதான் அடிப்படை. பிறக்கிறப்ப பல கோடி ஒற்றை செல் உயிரினம் தான் அடிப்படை. அது 350 கோடி ஆண்டு இருக்கலாம், 350 கோடி ஆண்டு இருந்திருக்கலாம், ஒரு 100 கோடி ஆண்டு சும்மா இருந்திருக்கலாம். பூமியினுடைய தோராயமாக வயது வந்து 450 கோடி ஆண்டுகள் என்று கணக்கிடுற, அந்த கதிர்வீச்சை வச்சு கணக்கிடுறாங்க. குறிப்பாக யுரேனியம், இதை வச்சு தான், யுரேனியம் தான் அதிக கதிர்வீச்சு உடையது. அது எப்படி குறையுது, அதுக்கு அரை ஆயுள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கடைசியில காரியமாக மாறும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த ஒன்றாம் நிலையை வந்து நடமாடும், ஒன்றாம் நிலை என்பது தொடு உணர்ச்சி மட்டும் இருக்கும். அதுல இருந்து ரெண்டாம் நிலை வருது, நகருகின்ற நிலை வருது. அதுக்கப்புறம் மூன்றாம் நிலை முகர்ந்து பார்த்து வருது. அப்புறம் நாலாம் நிலை கண்ணு வருது. ஐந்தாம் நிலை வாய் ருசி வருது. தொல்காப்பியம் வேற, பரிணாம அறிவியல் வேற. தொல்காப்பியம் சொல்றதெல்லாம் சரின்னு சொல்ல முடியாது. அது சின்ன சின்ன சரி செய்யப்பட வேண்டியதுதான். நிறைய பேர் தொல்காப்பியத்துக்கு வந்து அது கால 10,000 ஆண்டுக்கு முன்னாடி எழுதுனது தான். அதில் இருக்கிற ஏதோ ஒரு குறை இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன குறை இருக்க தான் செய்யும். முழுமையான நூலுங்கிறது உலகத்துல எந்த வேதமும் கிடையாது, எந்த மொழியும் கிடையாது, எதுவும் கிடையாது. அது வந்து வளர்த்தெடுக்கணும். அறிவு துன்பத்தை போக்குன்னு சொன்னார் திருவள்ளுவர். அப்ப அறிவு துன்பத்தை போக்குன்னு என்ன அர்த்தம்? அது அப்படி எப்படி இப்ப அறிவை துன்பத்தை போக்கும்? அதுக்கு என்ன வழி? அறிவுனா எங்க இருக்குது? மூளையில் இருக்குதா? சரி, அது எப்படி துன்பத்தை போக்கும்? அது போய் யோசிக்கணும். என் துன்பம் வந்ததுன்னா அதுக்கு மாற்று என்னன்னு யோசிக்கணும். யோசித்து கண்டுபிடிக்க சொல்றார் திருவள்ளுவர். உடனே அறிவு துன்பத்தை போக்கும், அறிவு துன்பத்தை இவன் படிச்ச அறிவு என்ன? அட, அறிவு கட்ட முண்டங்களா, படிச்சால் அறிவு வர, சிந்தித்தால் தான் அறிவு வளரும். படிச்ச தகவல் தான் கிடைக்கும். படிச்சா திருவள்ளுவர் வந்து படிச்சா தகவல் கிடைக்கும். படிக்கிறது ஒரு அறிவு தான். ஆனால் படிச்சா மட்டும் அறிவு வந்துருமா? சிந்திக்க, அது சொன்னதை வச்சு சிந்திக்கணும். அதான் வள்ளுவர் சொல்லுவார். எப்பொருள் யார், அவரே சொல்லுவார், படித்தால் அறிவு வரும்னு சொல்லுவாரு. அதே நேரத்துல எப்பொருள் யார் யாருக்கு ஏற்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னா யார் சொல்றது கேளுங்கிற. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, படிச்சா மட்டும் அறிவு வராதப்பா, படிச்சா சிந்திக்கணும், செய்து பார்க்கணும். படித்தல் என்று சொன்னாலே, படித்தல் என்று தெரியுமா அர்த்தம்? படி அப்படின்னா முன்னேற்றம்னு அர்த்தம். படினா முன்னேற்றம், படினா படிதல், இயேந்து போதல்னு அர்த்தம். படிக்கிறது ஏதோ படிச்சுட்டு கட கடன்னு படிக்கிறதுன்னு நினைக்கிறேன். படினா அதுக்கு தகுந்த மாதிரி நடக்குதல்னு அர்த்தம். படிதல் என்று சொன்னாலே அதுக்கு தகுந்த மாதிரி நடத்தல் என்று பொருள். இப்ப அறிவு அற்றம் காக்கும் கருவினா, அறிவு துன்பத்தை போக்கும் கருவினா, அறிவு எங்கே இருக்கிறது? கடையில் விற்கிதா? இல்லை. அப்படின்னா உனக்கு ஏற்படுறது பசி ஒரு துன்பம், அது எப்படி போக்குவே? தண்ணீரே இருந்துன்னா முடிஞ்சு. சரி, அப்படின்னா ஏற்கனவே சாப்பிட்ருக்கும் அதெல்லாம் வந்து வயிற்றுல வந்து நிற்கும். இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடலை வந்து தொண்டை கீழே, தொண்டையிலிருந்து அப்படியே விஷமா நாற்றத்தோடு படிக்கும், கசப்பாலும் 2 நாள் 3 நாள் வரைக்கும் கசப்பு. அந்த கசப்பை தினம் எடுத்துகிட்டே இருக்கணும்.
அப்ப ஏன் அந்த கசப்பு வருது? கொழுப்பு தான் அப்படி தங்கியிருக்கு. கொழுப்புன்னா மாவு தான் கொழுப்பா மாறும். மாவு கொழுப்பா மாறும். எண்ணெய் செரிக்காது. கொழுப்பு செரிக்கிற தன்மை மனுஷனுக்கு கிடையாது. அதுக்கான என்ஜைம் கிடையாது. அதனால நீ ஒன்றும் இல்லை, சாதாரண எண்ணெய் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. எண்ணெய் ஏதாவது 10 தமிழ் அப்படி குடிச்சு பாருங்க, வாந்தி வரும், புளிச்சு போயிடும். அது செரிக்கிற தன்மை கிடையாது. ஒரு காய்கறி நன்கு வேக வைத்த காய்கறி நல்லா செரிச்சு வெளியே போகும். ஒரு காய்கறி வேக வச்ச கீரை வச்சு கடைஞ்சி சாப்பிட்டோம்னா வேக வச்சு சாப்பிட்டு வெளியே போகும். பழத்தை வேக வச்சு சாப்பிட்டா சீக்கிரம் வெளியே போகும். இதெல்லாம் எளிதில் சீரழித்து வெளியே போகும். அதுக்காக தான் உடம்பு பழக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் யோக நிலை, பிச்சை எடுத்து வாடாத நிலை. சரியா? அதனால பிச்சை எடுத்து வாடாத நிலைங்கிறது இயற்கையில் இருக்கிறது தான். அதனால வந்து நீங்கள் அறியாமல் பழச்சாறு சாப்பிட்றது, தெரியாம பழங்கள் சிங்கிறது, யாதோ ஒரு மருத்துவர் உள்ள பூந்துக்கிட்டு விவரம் சொல்றது, உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லைன்னு அர்த்தம். அதனால எல்லாரும் இந்த உடம்பை கழுவி எடுத்ததுக்கு பிறகுதான் நீங்கள் காற்றில் நீங்கள் பழஞ்சாப்பிட்டு வாழ்றது கிடையாது, பழச்சாறு சாப்பிட்டு வாழ்றது கிடையாது, பழச்சாறு சாப்பிட்டு வாழ்றது கிடையாது, பழங்களை சாப்பிட்டு வாழ்றது கிடையாது. காற்றையும் நீரையும் சுவாசித்து வாழ்கின்ற யோக முறை. அப்படின்னா இந்த உடம்பை மாத்துறதுக்கு ஒரு வருஷம் ஆயிரும். 2 நாளைக்கு ஒருக்கா சுத்தப்படுத்தணும். 2 காய்கறி வச்சு சுத்தப்படுத்திக்கிட்டே வரணும். தண்ணீர் காய்கறி, தண்ணீர் காய்கறி, தண்ணீர் காய்கறி சுத்தப்படுத்திட்டே இருக்கணும். உடம்பு எடை கவனிச்சுட்டே வரணும். உடம்புல மாற்றம் இருக்கான்னு பார்க்கணும். உடம்பு எடை கிடைக்கணும், மருத்துவ ஆய்வு பண்ணணும். இதெல்லாம் லட்சக்கணக்கில் செலவாகும். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.